நம்ம கிட்ட ஒரு பழக்கம் உண்டுங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு நாள் ஒரு மேஜிக் நடக்கும், நம்ம வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறும்னு காத்துட்டு இருப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? வாழ்க்கைங்கிறது ஒரு சினிமா கிடையாதுங்க, ஒரே பாட்டுல பணக்காரர் ஆகுறதுக்கு. வெற்றிங்கிறது ஒரு பெரிய மலைய ஒரே நாள்ல ஏறி முடிக்கிறது இல்ல. ஒவ்வொரு நாளும் நீங்க எடுத்து வைக்கிற அந்த ஒரு சின்ன அடிதான் ஒரு நாள் வெற்றியா மாறுது. இன்னைக்கு நம்ம கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்க வாழ்க்கையோட ஒரு புது அத்தியாயத்துக்கான ஆரம்பமா கூட இருக்கலாம். உங்கள் சிந்தனைகளுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தர உங்கள் Pokkisham Vidiyal Spot உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அது ஒரு அழகான ஊர். அங்க அலெக்ஸ்னு ஒரு பையன் இருந்தான். அவன்கிட்ட பெரிய கனவுகள் இருந்தது. ஆனா அந்த கனவுகளை அடைய தேவையான ஒழுக்கம், டிசிப்ளின் அவன்கிட்ட இல்ல. நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒற்றை வார்த்தை தான் அவனோட மிகப்பெரிய எதிரியா இருந்துச்சு. நிதானமா யோசிச்சு பாருங்க. நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம மேல அக்கறையில சொல்ற விஷயங்கள் பல நேரங்கள்ல நமக்கு ஒரு சத்தமா மட்டும்தான் கேட்கும். அலெக்ஸ் விஷயத்திலயும் அதுதான் நடந்துச்சு. அவனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க, தம்பி நேரத்துக்கு எழுந்துரு, உன்னோட வேலைகளை சரியா முடி அப்படின்னு. ஸ்கூல்ல அவனோட ஆசிரியர்களும் உன்கிட்ட திறமை இருக்கு அலெக்ஸ், ஆனா உன்கிட்ட ஒழுக்கம் இல்ல, ஒழுக்கம் இல்லாத திறமை கூர்மை இல்லாத கத்தி மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா அலெக்ஸுக்கு இதெல்லாம் ஒரு காமன் அட்வைஸ் மாதிரி தான் தெரிஞ்சது. பெரிய ஆளா ஆகணும்னா ஏதோ ஒரு பெரிய கஷ்டமான விஷயத்த பண்ணணும், இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யறதுனால என்ன மாறிட போகுது அப்படின்னு அவன் நினைச்சான். அவன் காதுகள் அந்த அறிவுரைகளை கேட்டுச்சு. ஆனா அவன் மனசு அதை ஏத்துக்கல. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஒருத்தர் நமக்கு புரியற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போதுதான் அது நம்ம மனசுல ஆழமா பதியும். கரெக்டா? அந்த தருணம் அவனுக்கு அது வரைக்கும் கிடைக்கல. ஒரு நாள் அவன் ஒரு பூங்கால சோகமா உட்கார்ந்துட்டு இருந்தான். அப்போ அந்த தருணம் அவனை தேடி வந்துச்சுங்க. ஒரு பெரியவர் எப்பவும் அந்த பூங்காக்கு அவரோட செல்ல பிராணியான நாய வாக்கிங் கூப்பிட்டு வருவாரு. அன்னைக்கும் அவரு எப்பவும் போல வாக்கிங் கூப்பிட்டு வரும்போது சற்று களைப்பாற அவன் பக்கத்துல உட்கார்ந்தாரு. அப்ப அவன் கேட்டான், ஒரு நாள் கூட தவறாம எப்படி நீங்க தினமும் உங்க நாயை வாக்கிங் கூப்பிட்டு வரீங்கன்னு. அதுக்கு அவரு ரொம்ப சாதாரணமா சொன்னாரு, அது என்னோட அன்றாட பழக்கம்பா, இதை என் மனசும் உடம்பும் பழகிருச்சு, இதை பண்ணிட்டாதான் அந்த நாள் எனக்கு முழுமையடைஞ்ச திருப்தி கிடைக்கும்னு சொல்றாரு. உடனே நம்ம பையன், சரி இவர்கிட்ட நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமோ அப்படிங்கிற எண்ணத்துல, ஐயா நான் என் வாழ்க்கையில ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? பெரியவர் சிரிச்சுட்டே, உன் பேர் என்னப்பான்னு கேட்டாரு. அவன் அலெக்ஸ்னு சொன்னான். நல்ல பேரு அலெக்ஸ், நான் ஒண்ணு சொல்றேன், அதை கவனமா கேளு. ஒரு விவசாயி ஒரு மூங்கில் விதைய நட்டான். முதல் வருஷம் தண்ணி ஊத்துனா ஒண்ணுமே நடக்கல. ரெண்டாவது வருஷமும் தொடர்ந்து தண்ணி ஊத்துனா எதுவுமே நடக்கல. மூணாவது வருஷம், ஏன் நாலாவது வருஷம் வரைக்கும் கூட மண்ணிலிருந்து ஒரு சின்ன தளிர் கூட வெளியே வரல. மத்த செடிகள் எல்லாம் பெருசா வளர்ந்துடுச்சு. ஊரே அவனை பார்த்து சிரிச்சுது. ஆனா அஞ்சாவது வருஷம் வெறும் ஆறே வாரத்துல அந்த மூங்கில் எண்பது அடி உயரத்துக்கு வளர்ந்து நின்னுச்சு. அலெக்ஸ் அந்த நாலு வருஷமும் அந்த விதை சும்மா இல்ல, மண்ணுக்கு அடியில தன்னோட வேர்களை பலப்படுத்திட்டு இருந்தது. அவ்வளோ பெரிய உயரத்தை தாங்கிக்கணும்னா வேர் அவ்வளவு ஆழமா இருக்கணும்ல. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். உன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அதுக்காக உன்னை நீயே கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கிக்கணும். நான் உனக்கு ஏழு பழக்கங்கள் பத்தி சொல்றேன், அதை நீ அன்றாட வாழ்க்கையில கடைபிடிச்சாலே உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிருவேன்னு சொல்றாரு. அலெக்ஸ் வேகமா, சொல்லுங்க ஐயா, என்ன ஒரு ஆர்வம் பாருங்க.
பெரியவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. அலெக்ஸ், முதலாவது அதிகாலை விழிப்பு. உலகம் முழிக்கிறதுக்கு முன்னாடி நீ முழிச்சு பாரேன். அந்த அமைதியில ஒரு தனி சக்தி இருக்கு. ஒரு மணி நேரம் சீக்கிரம் எழுந்திருக்கிறதுங்கிறது வெறும் நேரம் கிடையாது. வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு மணி நேரம் உனக்கு அதிகமா கிடைக்கும். அது மத்தவங்களை விட நீ ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கிற லீடு. அந்த அமைதியான நேரத்துல நீ யோசிக்கிற ஒரு யோசனை உன் வாழ்நாள் முழுக்க வெளிச்சம் தரலாம். ரெண்டாவது, வாசிப்பு. புத்தகம் படி. புத்தகம் படிக்கிறதுங்கிறது வெறும் தகவல் கிடையாது. ஒரு அறிஞர் தன் வாழ்நாள் முழுக்க கத்துக்கிட்ட அனுபவத்தை வெறும் இருநூறு பக்கத்துல உனக்கு தராரு. தினமும் பத்து பக்கம் படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியாளரோட மூளைய உனக்குள்ள வாடகைக்கு எடுக்கிற மாதிரி. அது உன்னை புத்திசாலியா மாத்தும். மூணாவது, சிறு இலக்குகள். உன்னோட இலக்க பெரிய செங்கல் சுவரா பார்க்காத. இன்னைக்கு ஒரு செங்கலை எவ்வளவு நேர்த்தியா வைக்க முடியுமோ அவ்வளவு நேர்த்தியா வை. அந்த நேர்த்தி தான் நாளைக்கு ஒரு பலமான கோட்டையா மாறும். துளி துளி மழையால தான் பெரிய அணைகளே நிறையுது. நான்காவது, தள்ளி போடாதே. மனசு எப்பவும் சொகுசு தேடும், அப்புறம் பண்ணலான்னு சொல்லும். ஆனா அந்த சோம்பேறித்தனத்தை உடைக்க ஒரு சின்ன வழி. சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த வேலையை செஞ்சு பாப்போம்னு உன் மனசை ஏமாத்தி வேலைய ஆரம்பி. அந்த முதல் ரெண்டு நிமிடம் தான் உன்னோட வெற்றியோட நுழைவு வாயில். ஐந்தாவது, நன்றி அறிதல். உன்கிட்ட இல்லாததை நினைச்சு வருத்தப்படுறதை விட இருக்கிறத நினைச்சு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டு பாரு. இன்னைக்கு எனக்கு கிடைச்ச இந்த ஒரு வாய் சாப்பாடு, இந்த நல்ல நட்பு அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லும் போது உன் மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் வைப்ஸ் தானா குறைய ஆரம்பிக்கும். ஆறாவது, உடற்பயிற்சி. இந்த உடம்பு தான் நீ கடைசி வரைக்கும் வாழ போற ஒரே வீடு. அந்த வீட்டை பத்திரமா பாத்துக்க வேணாமா? ஒரு பத்து நிமிடம் நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ செய்யும் போது உன் உடம்புல சுரக்கிற அந்த ஹார்மோன்கள் நாள் முழுக்க உன்னை ஒரு சூப்பர் ஹியூமனா உணர வைக்கும். ஏழாவது, திரையை தள்ளி வை. அடுத்தவங்க வாழ்க்கைய திரையில, சோசியல் மீடியால வேடிக்கை பாக்குறத விட உன் வாழ்க்கைய நீ வாழு. மத்தவங்க என்ன சாப்பிடுறாங்க, எங்க போறாங்கன்னு பாக்குறதுல கிடைக்கிற சந்தோஷத்தை விட நீ ஒரு படி முன்னேறும் போது கிடைக்கிற போதை பெருசு. போனை ஆஃப் பண்ணிட்டு உன் கனவுகளை ஆன் பண்ணுன்னு சொல்லிட்டு சரி தம்பி நேரமாச்சுன்னு கிளம்பிட்டாரு. அலெக்ஸ் அதே இடத்துல அமைதியா யோசிச்சான். அவனுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது. அஞ்சாவது வருஷத்துல மூங்கில் மரம் எண்பது அடி வளர்ந்தது ஒரு அதிசயம்தான். ஆனா அந்த எண்பது அடி உயரத்தை தாங்கி நிக்க அந்த விதை நாலு வருஷமா மண்ணுக்கடியில ஒரு பெரிய தவமே செஞ்சிருக்குன்னு. நண்பர்களே, நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். இன்னைக்கு நீங்க எடுக்கிற இந்த சின்ன சின்ன முடிவுகள், நீங்க வளர்த்துக்கிற இந்த சின்ன சின்ன பழக்கங்கள், இதோட ரிசல்ட் நாளைக்கே தெரிஞ்சிடாது. ஆனா வேர் பலமானா ஒரு நாள் நீங்க நிமிர்ந்து நிற்கும் போது இந்த உலகம் உங்களை அண்ணாந்து பார்க்கும். வெற்றிங்கிறது ஒரு விபத்து கிடையாது. Success is not an accident. அது நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே செதுக்கிற ஒரு கலை. சரி, இப்ப சொல்லுங்க, இந்த ஏழு பழக்கங்கள்ல இன்னையிலிருந்து இல்ல இந்த நிமிஷத்திலிருந்து நீங்க எதை ஆரம்பிக்க போறீங்க?
நாளைக்குங்கிற வார்த்தைய இன்னைக்கு நாம ஒன்னா சேர்ந்து அழிச்சிடுவோம். உங்க முடிவை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கதை யாருக்காவது ஒரு சின்ன நம்பிக்கையை தரும்னு நீங்க நினைச்சா அவங்களுக்கு இதை தாராளமா பகிருங்க. மறக்காமல் நமது Pokkisham Vidiyal Spot சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அழகான கதையோடு, ஆழமான தேடலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.